சில பேர் இன்னும் ரொம்ப ஹீரோ வர்ஷிப் இருக்கும். அது மூவி ஸ்டார்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் லீடர்ஸ்க்கு வந்து ரொம்ப க்ரேஸியாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. Even I think you have seen மூவிஸ்க்கெல்லாம் அந்த பால் ஊற்றுறது அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்களோட they will waste lot of time, அவங்களோட கரியர்லாம் நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் அதில் என்னென்னா அவங்க வந்து they love people so crazy. அதே சமயம் எது வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து it's a positive character. அது வந்து you can rely on them. இதே சமயம் சில பேர் வந்து ரொம்ப லாஜிக்கலாக இருப்பாங்க, ரொம்ப லாஜிக்கலாக இருப்பாங்க, எல்லாமே வந்து அவங்களோட பெனிஃபிட்டுக்காக செய்வாங்க. But you can you can அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, but you can not rely on others. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதுக்காக இப்படியும் இருக்கக்கூடாது அப்படியும் இருக்கக்கூடாது, பேலன்ஸ்டாக இருக்கணும் ஆக்சுவலாக. இப்போ ஸோ எமோஷனல் அட்டாச்மெண்ட்டும் இருக்கணும், லாஜிக்கல் திங்கிங்கும் இருக்கணும். ஸோ ஹியூமானிட்டின்றது ரொம்ப முக்கியம். அதே சமயம் அதுலேயும் கொஞ்சம் லாஜிக்கல் திங்கிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பேலன்ஸ்ட் அப்ரோச் இருந்ததுன்னா உங்களோட லைஃப் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஃபுல்ஃபில்லிங்காகவும் இருக்கும்.